அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அத்தவ்பா 9 பாகம் 11 வசனம் 112. அத்தகையவர்கள் பாவத்தில் இருந்து மன்னிப்பு கோரி தௌபா செய்து மீண்டவர்கள், அல்லாஹ் ஒருவனேயே வணங்குபவர்கள், புகழ்பவர்கள், நோன்பு நோற்பவர்கள், ருகூஹ் செய்பவர்கள், சுஜூது செய்பவர்கள், நன்மையான காரியங்களை செய்யும்படி ஏவுவார்கள், தீமையானவற்றை விட்டும் விலக்குபவர்கள், அல்லாஹுடைய வரம்புகளை பேணுவார்கள். அவர்கள்தான் அல்லாஹுவிடம் தங்களை விற்றவர்களாவார்கள். விசுவாசிகளுக்கு சுவனபதி உண்டென்று நபியே நீர் நன்மராயம் கூறுவீராக. 113. நபிக்கோ விசுவாசிகளுக்கோ இணை வைத்து கொண்டிருப்போருக்காக அவர்கள் இவர்களுக்கு நெருங்கிய பந்துக்களாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள்தாம் என்று இவர்களுக்கு தெளிவானதன் பின்னர் மன்னிப்பு கோருவது ஆகுமானதல்ல. 114. மேலும் நபி இப்ராஹிம் தன் தந்தைக்காக மன்னிப்பு கோரியது ஒரு வாக்குறுதியே தவிர வேறு இல்லை. அதை அவருக்கு அவர் வாக்களித்திருந்தார். பின்னர் நிச்சயமாக அவருடைய தந்தையாகிய அவர் அல்லாஹுவுக்கு விரோதி என தெளிவாகிவிட்ட பொழுது அதிலிருந்து அவர் விலகிக் கொண்டார். நிச்சயமாக இப்ராஹிம் மிக்க இரக்க மனமுடையவர், துன்பங்களை சகித்து கொள்ளக்கூடியவர். 115. எந்த கூட்டத்தினரையும் அல்லாஹ் அவர்களுக்கு நேர் வழிகாட்டிய பின்னர் அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டியதை அவன் அவர்களுக்கு விவரமாக தெளிவுபடுத்துகின்ற வரை அவர்களை அவன் வழி கெடுப்பவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிகிறவன். 116. நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது. அவனே உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரணிக்கும்படியும் செய்கின்றான். அல்லாஹ்வை அன்றி உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் இல்லை, எந்த உதவியாளரும் இல்லை.
117. அல்லாஹு தன்னுடைய நபியின் மீதும் அவ்வாறே முஜாஹிர்கள் மீதும் இன்னும் அன்சாரிகள் மீதும் தௌபாவை ஏற்று திட்டமாக அல்லாஹு பாவம் மன்னிப்பு செய்தான். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், அவர்களில் ஒரு சாரரின் இதயங்கள் சருகி விடுவதற்கு நெருங்கிய பின்னர் நெருக்கடி சமயத்தில் நமது நபியாகிய அவரை முழு மனதுடன் பின்பற்றினர். பின்னும் அவர்கள் மீது தௌபாவை ஏற்று பாவ மன்னிப்பு செய்தான். நிச்சயமாக அவன் அவர்களோடு மிக்க இரக்கமுடையவன், மிக்க கிருபை உடையவன். அவன் அவர்களோடு மிக்க இரக்கமுடையவன், மிக்க கிருபை உடையவன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி இந்த 116வது வசனத்தில் நம்ம பாருங்கள், அல்லாஹ்வே அன்றி எந்த பாதுகாவலரும் எந்த உதவியாளரும் இல்லை. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் என்னுடைய ரப் என்னோட இருக்கான்ற அந்த வார்த்தை இருக்குது தெரியுங்களா, எல்லாத்தையுமே மாற்றும். நிச்சயமாக என்ன சொல்கிறது, யாராவது ஒருத்தருக்காவது இந்த வார்த்தை வந்து என்ன சொல்கிறது பயன் அளிக்கும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இந்த குரானை நான் போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அது ஒருத்தர் இல்லை, 1 மில்லியன் இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அல்லாஹ் அந்த ஆசையை வெற்றியாக்கி தரணும். எப்பயுமே என்ன நடந்தாலும் ஒரு முஃமின் கவலைப்பட மாட்டான். ஏன்னா என்னோட என் ரப்பு இருக்கான், எல்லாமே சரியாயினும். இப்போது நான் ரீசெண்டாக படித்த வார்த்தையில் கூட நமக்கு நினச்ச விஷயம் கிடைக்கலையா, நம்ம ரெஸ்ட் எடுக்கணும், பொறுமையாக இருக்கணும். நமக்கு தகுதியான நேரத்தில் அல்லாஹ் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ ஒரு ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வையா அல்லாஹ். எல்லா நலவுகளையும் உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களையும் எங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிரு ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் ஒப்பச்சிரியா அல்லாஹ். பலஸ்தீன் மக்களுடைய எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துரு ரஹ்மானே. நிம்மதியை கூடிய அல்லாஹ். நாங்கள் எந்த அளவு நிம்மதியும் சந்தோஷமாக இருக்கோமோ அதை விட அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியும் அவர்கள் இழந்ததை விட அவர்களுக்கு அதிகமானது எல்லாத்தையும் கொடுத்துறியா அல்லாஹ். எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொடுத்துறியா அல்லாஹ். இஸ்ரேல் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.